அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே சித்திரை மாதத்தில் பிறந்த பேரக்குழந்தையால் தனது உயிருக்கு ஆபத்து என்று நினைத்து குழந்தையை பேரல் தண்ணீரில் அழுத்தி துடிதுடிக்க கொலை செய்த தாத்தா போலீசாரால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். மூட நம்பிக்கையால் 38 நாட்களே ஆன குழந்தையை காவு வாங்கிய சம்பவத்தின் பின்னணி என்ன?
அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே உள்ள உட்கோட்டையைச் சேர்ந்தவர் சங்கீதா. அவருக்கும் கும்பகோணம் அருகே உள்ள சுந்தரப்பெருமாள் கோவிலைச் சேர்ந்த பாலமுருகன் என்பவருக்கும் திருமணம் நடைபெற்று சமீபத்தில் ஆண் குழந்தை பிறந்தது. பாலமுருகன் திருப்பூரில் தங்கி வேலை பார்த்து வருவதால் சங்கீதா தனது குழந்தையுடன் அவரது தாய் வீட்டில் தங்கியிருந்தார். கடந்த ஜூன் 14ஆம் தேதியன்று குழந்தையை பார்க்க பாலமுருகன் ஊருக்கு வந்துள்ளார். வீட்டிற்கு சென்றதும் அங்கு உறங்கிக் கொண்டிருந்த மனைவியை எழுப்பி குழந்தை எங்கே என கேட்டுள்ளார். அப்போதுதான் குழந்தை காணாமல் போயிருப்பது தெரிய வந்தது. விடியற்காலை 5 மணிக்கு குழந்தைக்கு பால் கொடுத்து தூங்க வைத்த பின்னர் சங்கீதா அயர்ந்து தூங்கியுள்ளார். அதன் பின்னர் குழந்தை எங்கே சென்றது என்று யாருக்கும் தெரியவில்லை. வீடு முழுக்க குழந்தையை தேடினர். அப்பொழுது பேரதிர்ச்சி காத்திருந்தது. வீட்டு கழிவறையில் உள்ள பேரல் தண்ணீரில் குழந்தை சடலமாக இறந்து மிதந்தது. பார்த்ததும் கத்தி கூச்சலிட்ட அக்கம் பக்கத்தினர் போலீசாருக்கு தகவல் கொடுத்தனர். உடனே அங்கு சென்ற அதிகாரிகள் உயிரிழந்த குழந்தையின் சடலத்தை மீட்டு உடற்கூறாய்விற்காக அனுப்பி வைத்து விசாரணையை தொடங்கினர். தண்ணீர் பேரலில் குழந்தை தவறிவிட வாய்ப்பில்லை என்ற முடிவுக்கு வந்த போலீசார் குழந்தையை யாரோ திட்டமிட்டு கொலை செய்திருக்கிறார்கள் என உறுதிப்படுத்தினர். எதிர் வீட்டில் வசிக்கும் நபர் மீது சந்தேகம் இருப்பதாக குழந்தையின் தாயார் கூறினார். ஆனால் வெளியாட்கள் வீட்டிற்குள் நுழைந்து குழந்தையை கொன்றுவிட்டு தடயமில்லாமல் தப்பித்திருக்க வாய்ப்பில்லை என அதிகாரிகள் உறுதியாக இருந்தனர். இதற்கிடையே குழந்தையின் உடலை பிரேத பரிசோதனை முடித்து நல்லடக்கம் செய்து ஊரே சோகத்தில் மூழ்கினர். கழுத்து நெரிக்கப்பட்டு நீரில் மூழ்கடித்து சித்திரவதை செய்யப்பட்டு குழந்தை கொலை செய்திருப்பதாக அறிக்கையில் வெளியானது. உடனே விசாரணையை தீவிரப்படுத்த சந்தேகத்திற்கு இடமாக நடந்து கொண்ட குழந்தையின் தாத்தா வீரமுத்து மீது போலீசார் பார்வை விழுந்தது. உறவினர்களை விசாரிப்பது போல அவரையும் காவல் நிலையம் அழைத்து விசாரித்தனர். ஆரம்பத்தில் முன்னுக்கு பின் முரணாக பதிலளித்த வீரமுத்து ஒரு கட்டத்தில் தானே தனது பேரக்குழந்தையை கொன்றதாக அதிர்ச்சி வாக்குமூலம் அளித்துள்ளார். சித்திரை மாதத்தில் பிறந்த பேரக்குழந்தையால் உன் உயிருக்கே ஆபத்து இருக்கு மகனே என்றும், அதோடு நிற்காது குடும்பத்தில் கடன் பிரச்சனையும் தலையெடுக்கும் என்று ஜோதிடர் ஒருவர் கூறியுள்ளார். அதை கேட்டு உண்மை என நம்பிய வீரமுத்து பேரக்குழந்தையின் கழுத்தை நெரித்து டார்ச்சர் செய்தவர் பேரல் தண்ணீரில் மூழ்கடித்து கொலை செய்துள்ளார். இன்னொரு தகப்பன் இவன் என்ற ஸ்தானத்தில் இருக்க வேண்டிய தாத்தாவே பேரக்குழந்தையை கொன்று போட்ட சம்பவம் உட்கோட்டை கிராமத்தை பெரும் சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது.